வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துட்டு இருக்கு. இது மேலும் வரலாறு காணாத அளவுக்கு சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருந்தாலும் இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதிரடியான ஏற்றங்களை பெற்றுள்ளது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையை கம்பேர் பண்ணுறப்ப ஏற்றத்தின் வேகம் தாக்கம் கம்மியாக இருக்குன்னே சொல்லலாம். இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இன்னைக்கு காணப்படுது. எட்டு கிராமோட விலை அறுபத்தி மூன்றாயிரத்து எழுநூத்தி பன்னெண்டாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது அறுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டாக காணப்படுது. பத்து கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது எழுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி நாற்பதாகும். நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நானூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது ஏழு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரத்து நானூறு ரூபாயாக காணப்பட்டது. இதில் மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்போ நான்காயிரம் இல்லை நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூறுவா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஏழாயிரத்தி முந்நூறு ரூபாவாக நீடிக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூறுவா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஐம்பத்தி எட்டாயிரத்து நானூறு ரூபாயாக காணப்படுது. பத்து கிராமோட விலை எழுபத்தி மூன்றாயிரம் ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எழுபத்தி மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுற விலையில நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து முப்பதாயிரமாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதுல ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு அதிகபட்சமாக மூன்றாயிரத்தி எட்நூறுலேருந்து நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதே வேலை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அந்த பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி முப்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஆறாயிரத்து முப்பது ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நாற்பத்தி எட்டாயிரத்து இரநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நாற்பத்தி எட்டாயிரத்து இரநூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுது. பத்து கிராமோட விலை அறுபதாயிரத்து முந்நூறு ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே அறுபதாயிரத்து முந்நூறு ரூபாயாக காணப்படுது. நூறு கிராமோட விலை ஆறு லட்சத்து மூன்றாயிரம் ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஆறு லட்சத்து மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதுல மேலும் ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியா வாய்ப்புகள் இருக்கு. இந்திய பங்குச்சந்தை கடைசியாக இருநூத்தி ஐம்பது புள்ளிகள் சரிவில் காணப்பட்டது கடந்த வாரத்தில். இந்த சரிவின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே அதிரடியான ஏற்றங்களை பெற்றிருந்தாலும் இந்த வாரத்தில் மீண்டும் இந்திய பங்குச்சந்தையானது அதிரடியான ஏற்றங்களை பெற வாய்ப்புகள் அமெரிக்க டாலரின் மதிப்பை சார்ந்து இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் பெரிய சரிவுகளை தொடர்ச்சியாக நாம் எதிர்பார்க்கலாம்.